அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிட நலத்துறை முன்னெடுத்திருக்கும் ஆதி கலைக்கோள் என்கிற 2 நாள் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. டிசம்பர் 1, 2 ஆகிய தேதிகளில் சென்னை வர்த்தக மையத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் இதுவரையிலும் இல்லாத வகையில் ஒரு அரசு மிகப்பெரிய அளவில் இதுவரையில் நடைபெற்ற வரலாறு, கலை, இலக்கியம் சார்ந்த அனைத்து அம்சங்களையும் முறைப்படியாக தொகுத்து வரிசைப்படுத்தி இந்த நிகழ்ச்சியிலே காட்சிப்படுத்தி இருப்பது என்பது முக்கியமானது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு இலக்கிய செயல்பாட்டாளர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் கூட ஒருங்கிணையக்கூடிய விழாவாக இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பரவலான பார்வையாளர்கள், சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட நண்பர்கள் அனைவரும் வருக வருக என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.